அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்னும் 2 இரவு, அதோடு மக்ஃபிரத்துடைய 10 நிறைவு பெற இருக்கிறது. இந்த ரமதானுடைய மாதம் நமக்குள்ளாக இயற்கையான நல்ல குணாதிசயங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாதம். நிறைய அமல்களை செய்யணும், நிறைய சதக்காக்களை செய்யணும், நிறைய தொழுகணும், நிறைய ஓதணும், நல்ல நல்ல அமல்களை நமக்குள்ளாக தூண்டுதலோடு இருக்கக்கூடிய மாதம் தான் ரமதானுடைய மாதம். இந்த மாதத்துல நாம எந்த ஒரு பழக்கத்தையும் நம்மளுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது நம்மளுடைய வாழ்க்கையில இது கட்டாயம் கூட. என்ன பழக்கம் அப்படின்னு சொன்னா, நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு, அவனிடத்தில் மீளுதல், நான் செய்த பாவம் எல்லாம் நான் தான் செய்தேன், என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு என்பதாக இஸ்திக்ஃபாருடைய தன்மையை ஒவ்வொரு முஸ்லீமும் ஏற்படுத்த வேண்டும். நபி அவர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு ஆதமுடைய மகனும் பாவம் செய்யக்கூடியவர். அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதர்களில் யார் சிறந்தவர்? யார் பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் யார் சிறந்தவர்? யார் தன்னுடைய பாவத்திற்கு இஸ்திக்ஃபார் செய்வாரோ, பாவ மன்னிப்பு கேட்பாரோ, அவர்தான் பாவம் செய்யக்கூடிய ஆதமுடைய மகன்களில் சிறந்தவர் என்பதாக நபி அவர்கள் சொன்னார். அப்போ நம்ம வாழ்க்கையில இயற்கையாகவோ அல்லது தெரிந்தோ தெரியாமலோ, இரவிலோ பகலிலோ, கூட்டாகவோ தனியாகவோ, எல்லா நிலைகளிலும் ஏற்படக்கூடிய பாவம் அது ஏற்பட்டு விட்டால் அதை நான் செய்தேன் என்று ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவதுதான் அவனிடத்தில் நாம் சிறந்தவனாக ஆகுவதற்கு அடிப்படையான காரணமாக. தன்னுடைய அடியார்கள் பாவ மன்னிப்பு கேட்பதை எப்படி விரும்புறாங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை கேட்டாங்க, யா அல்லாஹ், நல்லடியார் உன்னைய கூப்பிட்டா, உன்னைய அழைச்சா நீ என்ன பதில் சொல்ற? நல்லடியார் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நபர் என்னை அழைத்தால் நான் லப்பைக் என்பதாக சொல்றேன். உன்னிடத்துல பாவி, நீ படைச்ச மனிதர்கள்ல பாவம் செய்யக்கூடிய மனிதன், சதாவும் பாவம் செய்யக்கூடிய மனிதன் உன்னை அழைத்தால் அவனுக்கு நீ என்ன பதில் சொல்ற? அல்லாஹ் சொன்னானா, லப்பைக் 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 என்பதாக.
அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியத்தோடு கேட்டாங்க, யா அல்லாஹ், நல்ல அமல் செய்யக்கூடியவன் நல்லடியானாக இருக்கிறான், தன்னுடைய இரவையும் பகலையும் அமலில் கழிக்கிறான், உன்னுடைய திருப்தியில் கழிக்கிறான். அவன் அழைத்தால் நீ ஒரு முறை பதில் சொல்றான், அவன் அழைத்தால் நீ ஒரு முறை பதில் சொல்ற அப்படின்றதாக சொன்ன. பாவி தன்னுடைய வாழ்க்கையை பாவத்தில் கழிக்கக்கூடியவன், அவன் அழைத்தால் நீ 3 தடவை அவனுக்கு பதில் சொல்றீங்க, ஆச்சரியமாக இருக்கிறது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் பதில் சொன்னானா, நல்லடியார் அழைத்தால் அவன் நல்ல அமல்கள் செய்வதற்கு ஆர்வம் காட்டி அழைக்கிறான். அவனுடைய உள்ளத்துல ஏற்கனவே நல்ல அமல்களுடைய அந்த சுவாபம் குணம் உண்டாயிருச்சு. எனவே நல்ல அமல்கள் செய்வதற்கு, அடுத்து நல்ல அமல்கள் செய்வதற்கு அவன் அழைக்கிறான். ஆனால் பாவி என்னை அழைப்பது என்னுடைய ரஹ்மத்தை நாடி மட்டும் அவனை அழைக்கிறான். என்னுடைய ரஹ்மத்தை நாடி மட்டும் அழைக்கிறான். என்னுடைய ரப்பை நான் அழைத்தால், என்னுடைய ரப்பிடம் நான் பாவ மன்னிப்பு கேட்டால் அவனுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்கும் என்ற ரஹ்மத்தின் மீது ஆதரவு வைத்து எனக்கு என்னை அழைக்கிறான். எனவே அவனுக்கு நான் பதில் தரும் விதமாக 3 முறை லப்பைக் என்பதாக. எவ்வளவு பெரிய கிருபையாளன்! இந்த கிருபையாளன்ட்ட நாம பாவ மன்னிப்பு கேட்கிறோமா இல்லையா? அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஏராளமான பாவங்கள் நடந்து கொண்டே இருக்குது. கண்ணால, கையால, உள்ளத்தால, எல்லா விஷயத்தின் மூலமாகவும் எல்லா உறுப்புகளின் மூலமாகவும் பாவம் நடைபெறுது. அந்த பாவத்தின் மூலமாக என்ன பாதிப்பு ஏற்படும்? இந்த உலகத்துல இல்லைங்க, மறு உலகத்துலதான் எல்லா விதமான பாதிப்பு இல்லை. ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார். இமாம் அவர்களே, நான் விவசாயம் பார்க்கிறேன், விவசாயம் பார்த்து கொண்டு இருக்கிறேன். வானத்திலும் எந்த மழையும் இல்லை, பூமியும் வறண்டு போய் கிடக்கு, விவசாய நிலங்கள் எல்லாம் அழிந்து விடுமோ என்பதாக அச்சமுறாக இருக்குது. எனவே மழைக்காண்டி துவா செய்யுங்க. அப்போ அந்த ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நீ இஸ்திக்ஃபார் செய், நீ அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேளு, அல்லாஹ் உனக்கு மழையை தருவான். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு மனிதர் வந்தார். அந்த மனிதர் இமாம்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். இமாம் அவர்களே, என் வாழ்க்கையில தொழிலும் சரி வியாபாரமும் சரி எல்லா விஷயங்களையும் கையில் எடுத்து அது அத்துணையும் நஷ்டமாக ஆகிவிட்டது. அந்த நஷ்டத்தின் மூலமாக நான் பெருத்த கடனாளியாக இருக்கிறேன், நான் ரொம்ப கடனாளியாக இருக்கிறேன். இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில தேவையான விஷயம். மழைக்காக வேண்டக்கூடிய நாம் மக்கள், நாம் நம்மளுடைய வியாபாரத்துல நஷ்டம், நம்மளுடைய விவசாயத்துல நஷ்டம், நம்மளுடைய தொழில்ல நஷ்டம், அதனால் ஏற்படக்கூடிய கடன், இதெல்லாம் நமக்கும் இருக்குது. ஏதோ சம்பவம் நல்லா இருக்கு, தூக்கத்தோட கேட்டுட்டு அப்படியே போய் படுத்துருவோம் இல்ல. அப்ப அந்த மனிதர் கேட்டாரு, நான் வியாபாரம் செஞ்சேன், தொழில் செஞ்சேன், அந்த தொழில் எல்லாம் நஷ்டமாக ஆயிடுச்சு, அந்த நஷ்டத்தின் மூலமாக கடன் அதிகமாயிடுச்சு, அந்த கடன் நீங்குவதற்காக ஏதாவது துவா செய்.
அப்போ அந்த மனிதர்கிட்ட ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நீ இஸ்திக்ஃபார் செய், அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு கேளு. இப்ப இன்னொரு மனிதர் வந்தார். இமாம் அவர்களே, நான் திருமணம் முடிஞ்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, திருமணம் முடிஞ்சு எனக்கு ரொம்ப காலம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தைக்காண்டி துவா செய்யுங்க என்பதாக சொல்லும் பொழுது இமாம் அவங்க சொன்னாங்க, அந்த மனிதருக்கும் சொன்னாங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இப்ப தன்னுடைய சீடர் இருக்கிறாரு, மூன்று மனிதர்களும் உங்களிடத்துல வந்தாங்க, மூன்று நபரும் மூன்று விதமான தேவைகளை உங்களுக்கு முன்பாக வச்சாங்க. அந்த மூணு தேவைகளுக்கும் உங்கள் மூணு கேள்விகளுக்கும் நீங்க ஒரே பதில சொன்னீங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு கேளுங்க. என்ன காரணம்? அப்போ இமாம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சொன்ன வார்த்தை நீ கவனிக்கலையா? அல்லாஹ் அவனுடைய திருமறையில சொன்ன வார்த்தையை நீ கவனிக்கலையா? ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்துல, உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் உங்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவன். அதோடு மட்டும் இல்லாமல் யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அவன் உங்களுடைய பாவத்தை மன்னித்து, நீங்க பாவத்திற்கு நான் பாவ மன்னிப்பு கேட்டுட்டேன், உங்களுடைய தேவை என்னவோ மழையா, யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து தொடர்படியாக பெய்யக்கூடிய மழையை அல்லாஹ் உங்களுக்கு இறக்குறான். வயும்திதுக்கும் பி அம்வாலின், உங்களுடைய செல்வங்கள் அல்லாஹ் பெருக்கிறான். கடனா அல்லாஹ் தீர்த்து வைப்பான், பிரச்சனையா அல்லாஹ் தீர்த்து வைப்பான். அதுக்கடுத்ததாக சொல்றான், வபனீன, உங்களுக்கு பிள்ளை செல்வங்களையும் கொடுக்குறான். இப்ப மூணு கேள்விகளுக்கும் மூன்று பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தையில் தான் வச்சிருக்கிறான். நாம் நம்மளுடைய பாவத்திற்கு அவனிடத்தில் மண்டியிட்டு அவனிடத்தில் சரணடைந்து நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பினுடைய மக்ஃபிரத்துடைய பத்து இன்னும் 2 தினங்களே இருக்கிறது. நம்முடைய பாவத்தை அவனிடம் முன்வைத்து அல்லாஹ்விடத்துல அவனுடைய மக்ஃபிரத்தை பெறக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.